சென்னையில் இன்று காலை ஆபரண தங்கம் விலை பவுனுக்கு 80 ரூபாய் அதிகரித்து 46,560 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் 5,820 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சென்னை எண்ணூரில் அமோனியா வாயு கசிவால் மக்கள் பாதிக்கப்பட்டனர். துறைமுகத்திலிருந்து தொழிற்சாலைக்கு திரவ வாயுவை கொண்டு வரும் குழாயில் ஏற்பட்ட பாதிப்பால் வாயு கசிவு ஏற்பட்டது. தற்போது வாயு கசிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இழப்பீடு வழங்க தமிழக அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மதுரையில் இன்னும் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டப்படாத நிலையில் வாடகை கட்டடத்தில் எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரியை நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சென்னையில் இருந்து 11,000 பேருந்துகள் இயக்கப்படுகிறது. விழுப்புரம், மதுரை, கும்பகோணம், சேலம், கோவை, நெல்லை கோட்டங்களை சேர்ந்த பேருந்துகள் கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து இயக்கப்படுகிறது. இந்தியாவின் ஆன்மீகம் மற்றும் கலாச்சாரங்களை உலக அரங்கில் நிலைநிறுத்தியவர் சுவாமி விவேகானந்தர். முழு ஆற்றல் மற்றும் சுறுசுறுப்பான சுவாமி விவேகானந்தரின் கருத்துக்கள் மற்றும் தகவல்கள் இளைஞர்களை எப்பொழுதும் ஊக்குவிக்கும் என பிரதமர் மோடி சுவாமி விவேகானந்தரின் பிறந்த தினத்தில் மரியாதை செலுத்தும் விதமாக ட்வீட் செய்துள்ளார். மகர விளக்கு பூசையை முன்னிட்டு சபரிமலை ஐயப்பன் கோவில் வளாகத்தில் பக்தர்கள் முகாமிட தடை விதிக்கப்பட மாட்டாது என்று தேவசம் போர்டு தலைவர் பிரசாந்த் தெரிவித்துள்ளார். மேற்கு வங்காள மாநிலத்தில் நகராட்சி அமைப்புகளுக்கு ஆட்களை வேலைக்கு எடுத்தது தொடர்பான முறைகேடு வழக்கில் அம்மாநில மந்திரி சுஜித் போஸ்க்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இன்று சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். பாராளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் வருகிற 31ஆம் தேதி முதல் பிப்ரவரி 9ஆம் தேதி வரை நடைபெற இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிப்ரவரி 1ஆம் தேதி இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. செங்கடலில் வணிக கப்பல்கள் மீது Houthi கிளர்ச்சியாளர்கள் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் அமெரிக்கா மற்றும் இங்கிலாந்து ராணுவம் ஏமனில் உள்ள Houthi நிலைகள் மீது அதிரடி தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்தியா ஆப்கானிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான முதல் T20 போட்டி நேற்று மொஹாலியில் நடைபெற்றது. ஆப்கானிஸ்தான் 5 விக்கெட் இழப்பிற்கு 158 ரன்கள் எடுத்த நிலையில் இந்தியா 17.3 ஓவரில் இலக்கை எட்டி 6 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. ஆட்டமிழக்காமல் 40 பந்தில் 60 ரன்கள் அடித்த சிவம் துபே ஆட்டநாயகன் விருதை வென்றார்.